நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னாக்க அக்டோபர் மாத பலாபலன்கள் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்க போகுது, என்ன செய்ய போகுது, என்ன விதமான வழிபாடுகள், என்ன விதமான நட்சத்திர பலன்கள் அப்படிங்கிறது முழுமையான டீட்டெயில் அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் துலாம் ராசி அப்படிங்கிறது காலச்சக்கரத்தின் ஏழாவது ராசியாக இருக்கக்கூடிய துலாம் ராசி என்பதற்கு சுக்கிர பகவானின் ஆதிக்கம் நிறைந்த உங்களுக்கு அதே நேரத்தில் நீதி, நேர்மை, நியாயம், உண்மை, உழைப்பு, உயர்வு இது சார்ந்து உங்கள் பயணம் இருக்கும். எந்த இடத்துலையும் உங்களோட நியாயமான கருத்தை வெளிப்படுத்துறது தயங்கவே மாட்டீங்க. அதே போல் பிறரோட முன்னேற்றத்திற்கு நீங்கள் ரொம்ப உதவிகரமாக இருப்பீங்க. ஆனால் உங்களோட முன்னேற்றத்தை நீங்கள் கோட்டை விட்டுடுவீங்க. இது உங்களுக்குனே உண்டான ஒரு அமைப்பாக இருக்குது. அதே நேரத்தில் பெரிய உழைப்பை செலுத்திட்டு ஒரு ப்ரொமோஷனுக்கு போகலாம், அடுத்த லெவலுக்கு போகலான்னு காத்திருப்பீங்க. யாரோ ஒருத்தர் வந்து ஈஸியாக உட்காந்துருவார். அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் நீங்கள் சந்தித்தவங்க. அரசியலில் பிரபலங்களுக்கு பின் பேக் போனாக இருக்கக்கூடியவங்க நீங்கள் தான். அதே போல் அதே போல் திரைத்துறை பிரபலங்களுக்கு பேக் போனாக இருக்கிறது துலாம் ராசி அன்பர்கள் தான். அப்போ துலாம் ராசி அன்பர்களை பொறுத்தவரை நிர்வாகத்திறன் அப்படிங்கிறதும் உழைப்பு அப்படிங்கிறதும் பயங்கரமாக இருக்கும். அதே நேரத்தில் நேர்மை, உண்மை அப்படிங்கிறது உங்கள்கிட்ட இருந்து தான் போகணும். அதே போல் ஒரு த ஒரு விஷயத்தை கணக்கு பண்ணுறது, எடை போடுறது, சரி தவறை தீர்மானிக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு இலகுவாக வரக்கூடிய ஒரு அமைப்பு. அப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு குரு பகவான் லாஸ்ட்டு கடந்த காலத்தில் நடந்த குரு பகவானின் பார்வைகள், மற்றபடி பல்வேறு விதமான கிரக மாற்றங்கள்லாம் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, குரு பார்வை அப்படிங்கிறது ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. அதே போல் ராகு கேதுக்கள் நல்லா தான் இருக்குது. சனி ப சனி பகவானும் ஒரு பக்கம் ஆறாம் இடத்துல போய் நல்லா தான் இருக்கிறாரு. எதிரிகளோட தொந்தரவு, வம்பு வழக்குகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஒரு இதே கிடையாது. ஆனால் ஐந்தாம் இடத்துல இருக்க ராகு பகவான் மனசில் பல்வேறு விஷயத்தை போட்டு ஓட்டுறாரு. ஆமாம், கிட ஏகப்பட்ட வாய்ப்புகளை கொடுத்து கொஞ்சம் குழப்பத்தை உருவாக்கிக்கிட்டே இருக்கிறாரு. ஆமாம், எதை பயன்படுத்துறது, எதை விடுறது, எது நல்ல வாய்ப்பு, எது கெட்ட வாய்ப்பு அப்படின்னு டிசிஷனே எடுக்க முடியாமல் ஒரு கன்ஃபியூஷனை கொடுக்குறாரு. அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் அப்படிங்கிறது லாபஸ்தானம், லாபம் வரக்கூடிய வழிகள்லாம் கொஞ்சம் அடைக்கிறாரு. ஆமாம், சில நேரத்தில் திடீர்னு லாபம் வருது, திடீர்னு வர்றது அப்படி ஸ்டாப் ஆகுது. வேலை தொழில்களில் வரக்கூடிய லாபங்கள் குறையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் பாருங்கள், குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துலேருந்து பார்க்குறாரு. பார்வையே நல்லா இருக்குது, எல்லாம் நல்லா இருக்குது. ஆனால் எவ்வளவு நல்லா இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் ஒரு மாற்றம் ஏற்படலை அப்படிங்கிறது மாதிரி இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா உங்களுடைய ராசிநாதனின் பயிற்சிகள் பல்வேறு விதமான மாற்றங்களை சந்திச்சு வந்திருக்கு. எப்படின்னா உங்கள் ராசிநாதன் பார்த்தீங்கன்னா பகை வீடுன்னு சொல்லக்கூடிய பகை வீட்டில் போய் இவ்வளோ இருந்தார். அங்கே ஒரு பார்த்தீங்கன்னா உங்கள் உடல் உடல் ஆரோக்கியம் கெட்டுப்போச்சு, உங்களுக்கு வர வேண்டிய வருமானம் கெட்டுப்போச்சு, உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு வர்றதும் கெட்டுப்போச்சு. ஆமாம், ரொம்ப ஈஸியாக வர்ற வழிகள்லாம் உங்களுக்கு இலகுவாக கெட்டுப்போச்சு. கெட்டு போனதுனால என்ன நடந்து போச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா எதையும் பயன்படுத்திக்க முடியாத சூழ்நிலை அப்படிங்கிறது உருவாயிருச்சு. இன்னொரு பக்கம் மனக்குழப்பம் ஏற்பட்டு போச்சு. ஏன்னா கேது பகவானோட வந்து ஒரு லாபஸ்தானத்தில் வந்து உங்கள் ராசிநாதன் சேரையில் குழப்பம் அதிகமாயிருச்சு. குடும்பத்தை என்ன பண்ணுறது, வேலையை என்ன பண்ணுறது, தொழிலை எப்படி செய்கிறது, அடுத்து எதையுமே சமாளிக்க முடியாத சூழ்நிலை போய்கிட்டு இருக்குது. கடன் ஒரு பக்கம் ஏக ஏகப்பட்டது இருக்குது. கடனை எப்படி சரி செய்கிறது அப்படின்னு பல்வேறு விதமான விஷயத்தோட உங்களோட மனநிலை அப்படிங்கிறது இப்போதைக்கு ஒப்பிட்டு போய்கிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது போய்கிட்டு இருக்குது. அப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து இந்த அக்டோபர் மாதத்தை எப்படி அணுகலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, அக்டோபர் மாதத்தை அணுகிறது அப்படிங்கிறது பெரிய விஷயம் இல்லை. அக்டோபர் மாதத்தை அணுகிறது அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாகவே அணுகலாம், ரொம்ப இலகுவாகவும் நீங்கள் அணுகலாம். அப்படி அணுகக்கூடிய காலகட்டம் தான் அந்த காலகட்டம். ஏன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ராசியை பொறுத்தவரை ஸ்ட்ராங்காகவே இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லாவே இருக்குது. பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை, ரொம்ப நல்லாவே இருக்குது. இந்த காலகட்டத்தை ரொம்ப அற்புதமாக நீங்கள் பயன்படுத்தலாம். எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு பார்க்கையில், துலாம் ராசியை பொறுத்த வகையில் பாருங்கள், குரு பத்தாம் இடத்துக்கு வர்றார். பத்தில் குரு இருந்தால் பதவியும் பறிபோகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ என்னென்னா உங்களுக்கு மாற்றம் ஏற்பட போகுது. இவ்வளவு நாளாக உங்களுக்கு மாற்றம் நடக்கலை அப்படின்னா இப்போ மாற்றம் நடக்கும். ஏற்கனவே மாற்றம் நடந்துருச்சுன்னா இப்போ மாற்றம் நடக்காது. அப்போ என்ன மாற்றம் நடக்க போகுது? வேலையில் மாற்றம் நடக்க போகுது, தொழிலில் மாற்றம் நடக்க போகுது, இடமாற்றம், வீடு மாற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயமெல்லாம் அவங்க வாழ்க்கையில் நடக்க போகுது. இடமாற்றம் செஞ்சுக்கிறது, வேலை மாற்றம் செஞ்சுக்கிறது, தொழில் மாற்றம் செஞ்சுக்கிறது, ஊர் மாற்றம் செஞ்சுக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள் நடப்பது. குறிப்பாக வேலை தொழில் மாற்றங்கள் உறுதியாக இருக்குது. ஏன்னா ரொம்ப நாளாக துலாம் ராசினருக்கு ஒரு நிலையான வேலை வாய்ப்பு இல்லை, நிலையான ஒரு வருமானம் இல்லை, நிலையான தொழிலும் இல்லை அப்படிங்கிறது மாதிரி போயிட்டு இருந்துச்சு இல்லையா? இவை அனைத்தும் இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக மாற்றம் பெற்று சிறப்பை தரும் வகையில் அமைஞ்சிருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் பெறக்கூடிய இந்த காலகட்டத்தில் மறைமுகமாக உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய அமைப்புகள் நல்லா இருக்குது. ஷேர் மார்க்கெட் துறைகளில் இருக்கிறவங்க, அதே போல் மறைமுக இன்வெஸ்ட்மெண்ட் பிளானில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வருமானம் வரும். இல்லை வராது, பணம் வராது அப்படின்னு சொல்லி முதலீடு போட்டு வச்சுருந்தவங்களாம் திடீர்னு வரக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறதையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. எது எப்படி இருந்தாலும் உங்கள் தைரியம், தன்னம்பிக்கை அப்படிங்கிறது அது நாளுக்கு நாள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பை செவ்வாய் பகவான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக பயனுள்ள வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குறிப்பாக வேலை, தொழில், வருமானம், இடமாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், டிரான்ஸ்ஃபரு, இது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. குடும்ப உறவுகளில் இருந்த கசப்பான சூழ்நிலைகள் மாறி கொஞ்சம் சம்பவங்கள் இனிப்பாக இருக்குது. அதே நேரத்தில் உங்களுக்கு கொஞ்சம் கோபம் வரும், கொஞ்சம் டென்ஷன் வரும், கொஞ்சம் வெறுப்பு வரும். இதெல்லாம் வந்து நீங்கள் குறைத்து கொள்ளணும். பொறுமையும் அமா அமைதியையும் கடைபிடிக்க வேண்டிய காலகட்டமாக இது இருக்குது. நெக்ஸ்ட்டு, உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான முழுமையான விஷயம், ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் தேவைப்படுது. வேலை, தொழில், வருமானம் சம்மந்தப்பட்டு, குடும்ப உறவுகள் சம்மந்தப்பட்டு, கடன் பிரச்சனைகள் சம்மந்தப்பட்டு என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, இந்த காலகட்டம் சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா அப்படிங்கிற முழுமையான ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னாக்க டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் முழுமையாக பார்த்து ஒரு நல்ல தீர்வு அப்படிங்கிறத எடுத்துக்க முடியும். நன்றி, வணக்கம்.